வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karna, KARNA EXPRESS YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் இரவு நேர வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம எங்கே கிளம்புகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வண்டி ப்ரோக்ராம் வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடி வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு சிவராத்திரி ஃபங்க்ஷனுக்காக கிளம்புறோம். இப்போ ஊர்லேருந்து நாளைக்கு பார்த்திங்கன்னா மானாமதுரை, கமுதி, சாயல்குடி, தூத்துக்குடி அந்த ஏரியாலாம் ட்ராப்பு வண்டி. கஸ்டமரை ட்ராப் பண்ணிவிட்டு வண்டி ஆல்ட் ஆகிடும். ஆல்ட் ஆகிட்டு மறுநாள் அதே போல் எல்லோரையும் பிக்கப் பண்ணிக்கின்னு ரிட்டர்ன் வந்துடுது வண்டி. அந்த வேலை தான் இப்போ தான் பார்ட்டி பிக்கப் பண்ணுறதுக்கு ஒவ்வொருத்தரையும் கிளம்பிட்டோம். அன்பு நண்பர்களே, யார் யார் தூத்துக்குடி வரேன்னு சொல்லுங்கள், பார்க்கலாம், சந்திக்கலாம். 2 நாள் பார்த்திங்கன்னா ஈசிஆரில் தான் இருக்கும் வண்டி. ப்ரோக்ராம் தான் கிளம்பிட்டோம். இப்போ ஃபஸ்ட்டு பிக்கப் பண்ணிக்கிறோம். அப்படியே ஒரு 4-5 இடத்துல கஸ்டமர் பிக்கப் பண்ணிக்கின்னு வண்டி கிளம்புறது திண்டிவனம் வழியாக. திண்டிவனம், திருச்சி, மதுரை, மானாமதுரை, அப்படியே மானாமதுரை வழியாக கமுதி, கமுதியிலேருந்து அப்படியே சாயல்குடி, விளாத்தி குளம் இதெல்லாம் போக போகுது வண்டி ட்ராப்பு. அன்பு நண்பர்கள் யார் யார் வரீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சந்திக்கலாம் அந்த வேலை இருக்கக்கூடிய நண்பர்களை. மற்றபடி இன்னும் 2 நாள் பயணத்தை வீடியோ போடுறோம் பாருங்கள். அதே போல் நண்பர்களே, நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் நம்ம வந்து தொட போகிறோம். கிட்ட வந்துட்டோம். ஆல்ரெடி உங்களோட ஆதரவால் வந்து பார்த்திங்கன்னா 99,000 நெருங்கிட்டோம் நம்ம. சீக்கிரத்தில் நம்ம சேனல் வந்து 1 லட்சம் உறுப்பினர்களை தொடரணும் கடவுளை வேண்டிக்கிறேன். இது வரைக்கும் ஆதரவு கொடுத்தவங்களுக்கு நன்றி, இதற்கு மேல் ஆதரவு கொடுக்க போகிறவங்களுக்கு நன்றி. இதே போல் உங்கள் எல்லாரோட ஆதரவும் நம்ம சேனலுக்கு தொடரணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே. நைட்டு வழியில் எப்படி டிராஃபிக் இருக்குதுன்னு மறக்காமல் வீடியோ போகிறோம் பாருங்கள். வந்துட்டோம். ஃபஸ்ட்டு பார்ட்டி பிக்கப் பண்ண போகிறோம். பிக்கப் பண்ணிவிட்டு அப்படியே ஒவ்வொருத்தரையும் ஏற்றிக்கின்னு திண்டிவனம் வந்துட்டு ஒரு டீ சாப்பிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதுதான் என்ஹெச்சில். நன்றி, வணக்கம் நண்பர்களே. நன்றி, வணக்கம் நண்பர்களே.